எதை எதையோ போட்டு எப்படி காய்ச்சறதுன்னு தெரியாமல் பல பொருட்களை தட்டத்தில் வச்சுட்டு எல்லாத்தையும் எண்ணெய்க்குள்ளே போட்டு காய்ச்சி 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 என்னோட எண்ணெய் நல்லா இருக்குது, என் முடி வளர்ந்துருச்சு, எங்கள் அம்மா முடி வளர்ந்துருச்சுன்னு பொய்யா விளம்பரம் பண்ணி அது ஒரு மருத்துவரே அல்லாதவங்க லைசன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணிட்டு நாங்கள்லாம் பர்மசி லைசன்ஸ் எடுத்து தான் இதை தயாரித்து கடைகளுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறாங்க. இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ்ங்கிறது நிறைய ஆகிப்போச்சு. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நிறைய ஹேர் ஆயில் காய்ச்சிட்டு இருக்காங்க. எப்படி அது சரின்னு எங்களுக்கு புரியல. ஏன்னா மருத்துவம் ப படித்த எங்களால் அதை ஏற்றுக்க முடியல. நீங்கள் நல்லா இருந்துன்னா பயன்படுத்துங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சும்மா எடுத்து மூலிகைகளை பிடிச்சி அப்படியே அதை கஷாயமாக்காமல் சாறு எடுக்காமல் எதையாவது வலிச்சு வலிச்சு வெந்தயத்துலேருந்து எல்லாத்தையும் எண்ணெய்க்குள்ளே போட்டால் அது எப்படி சத்தை எண்ணெய் எடுத்துக்கும்? எல்லாரும் செய்கிறோம். ஏன் நீங்கள் நல்ல நீலிபிருங்காதி தைலம் வாங்கி தலைக்கு தேய்ச்சிட்டு இருந்தால் தலைமுடி உதிராது, கரு வெளுக்காது. ஆனால் யாருக்காவது ஒன்று ரெண்டு முடி வெளுத்திருந்தனா அதை நிச்சயமாக மாற்ற முடியாது. ஒருவேளை இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து தேய்க்கும் பொழுது மயிர்கால்கள் இந்த சத்து பரவி பரவி உள்மருந்தாகிய அன்னபேதி செந்தூரம், அயகாந்த செந்தூரம், எளிமையான மருந்து, பின்விளைவில்லாத மருந்து, மூலிகை மருந்து, சாப்பிட சுவையானது, முழுங்க சுவையானது, இப்படி நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம நிலைமை பொறுத்து நீங்கள் என்ன போதுமோ மருந்தும் வேணுமோ அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதனால் பொடுகு தைலம் தடவும் பொழுது இதெல்லாம் பொடுகு நல்லாயிரும், வறட்சி நல்லாயிரும், சொரியாசிஸ் நல்லாயிரும், நல்லா முடியும். அதனால் ஏற்பட்ட முடி இழப்பு வளர்ந்துடும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்கார். ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா தலைமுடி கொத்து கொத்தா நீளமாக அடர்த்தியாக வளரணும், புழு வெட்டு இருக்கக்கூடாது, முடி நல்லா கருமையாக இருக்கணும், அதே மாதிரி இனிமே முளைக்கிற முடி வந்து கருமையாக முளைக்கணும், புழு வெட்டு இருக்கக்கூடாது, பொடுகு இருக்கக்கூடாது, ஈர்ப்பேன் இருக்கக்கூடாது, தலைக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பதிவு சொல்லுங்க ஐயா. அதே மாதிரி நிறைய பேருக்கு சளி சளி சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்போது நான் சொல்கிற இந்த விஷயத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க, சரியாக போகும். இல்லைனாக்க நான் சொல்கிற இந்த மருந்து எடுத்துவாங்கன்னாரு. அது என்ன வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் ஐயா. ஐயா, இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தலைமுடி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. தலைமுடி ஒரு முடி வெளில வந்துடக்கூடாது, அந்த முடி அப்படியே பார்த்துனே இருப்பாங்க, வெள்ளையே வந்துருச்சு, முடி வெள்ளையே வந்துருச்சு, வெள்ளையே வந்துருச்சு. சரி, நம்ம இளையா மா இளமையாக மாற மாட்டோம்ல. ஒரு முடி வந்துருச்சு, அந்த முடியை போடுவாங்க, பத்து முடி வந்துடும் வெள்ளையா. அந்த பத்து முடியை கட் பண்ணுவாங்க, இருபது முடியாக வந்துடும். இப்படி தலை ஃபுல்லாக முகம் ஃபுல்லாக வெள்ளை முடி வந்துட்டால் என்னன்றாங்கன்னா, எனக்கு வயசாயிருச்சு, வெள்ளை முடி வந்துருச்சு, அவ்வளோதான், முடியே வெள்ளையாயிருச்சு, இனிமேல் வாழ்க்கை என்ன இருக்குது போடா அப்படின்னு கவலைப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த முடியை வச்சு அவங்களுடைய வயது தோற்றத்தை எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் அப்படியெல்லாம் இல்லை. தொண்ணூறு வயசுல இளமையாக இருந்தாங்க.
ஆமாம்,
அவங்க எண்ணம் நல்லா இருந்தது, எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாம்.
இன்றைக்கி ஒரு இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல வெள்ளை முடி விட்டால் கூட எனக்கு வெள்ளை முடி வந்துச்சு எனக்கு ஃபீல் பண்ணுறாங்க. சரி, ஓகே, இது ஃபீல் பண்ணாதீங்க, எல்லாம் சரியாக போகும். எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கோ அப்படி உங்களுடைய உடலும் இருக்கும். இப்போ நான் விஷயத்துக்குள்ள வந்துடுறேன். சொல்லுங்கப்பா, இதுக்கு என்ன மாதிரியான தீர்வுகளை வச்சுருக்கீங்க?
ஆ பொதுவாக முடி உதிர்றதுக்கு அதிகமான காரணம் உஷ்ணம், அதிக வெப்பம். அதிக வெப்பத்துக்கு அதிகமான காரணம் என்னென்னா, இவங்க சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, நேரம் தவறி தவறி சாப்பிடுவாங்க, தள்ளி தள்ளி சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து ஒரு ஒன்பதரைக்குள்ள தூங்கி ஆகணும் கண்டிப்பாக. இவங்க பன்னெண்டு மணி வரைக்கும் செல்ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சாப்பிடுவதனால பித்த நீர் அதிகமாக உற்பத்தியாகி ரத்தத்தில் கலந்து ரத்தத்தில் ஓடி அது முடிக்கெல்லாம் வந்து சேர்ந்துடும். இன்றைக்கி இருபத்தி நாலு வயசு பையன் கூட இந்த மாதிரியான ச தவறான உணவு பழக்கம் வெளியே சாப்பிட்றதுனால இருபத்தி நாலு வயசு பையனுக்கே முடி நரைச்சிருது. பித்தம் அதிகமான நரைக்கும்ல, பித்த நரைன்னு தான் சொல்கிறோம்.
இத்தனை நேரம் தான் சொல்கிறோம்.
பித்தம் கூடும்போது தான் நரை வருது. அப்போ பித்தத்தை கூடாமல் இருக்கிறதுக்கான மூலிகை பொருட்களை டீயாவோ உணவாவோ லேகியமாவோ மாத்திரையாவோ நம்ம சாப்பிடணும். இன்னொன்று, ரத்த குறைவு ஏற்படும் பொழுது முடி நிற்காது. உடம்புல ஹீமோக்ளோபின் வந்து பதிமூணு பதினாலாவது இருந்தால்தான் வா முடியும் நல்லா இருக்கும். அப்போ ஹீமோக்ளோபின் குறையும் பொழுது தானாக முடி உதிருது, உஷ்ணத்தினால முடி உதிருது, நிறைய சத்து குறைவுனால முடி உதிருது, அப்புறம் நிறைய தூக்கம் கெடுறதுனாலையும் இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனாலையும் முடி வெளுக்கிறதும் உதிர்றதும் ரெண்டுமே நடக்குது. இப்படி இன்னும் காரணங்கள் நிறைய இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம். அதனால் எல்லா காரணங்களையும் தீர்க்கிறதுக்காக சித்தர்கள் நீலி பிருங்காதி தைலம் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு போயிருக்காங்க நமக்காக. நம்ம முடி நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் வருங்கால சந்ததிகள் நல்லா வாழணும்னு அவங்க அனுபவிச்சது சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நரைச்ச முடியை யாரும் கருப்பாக்க முடியாது. முடியும் உங்கள் நரை பூரா கருப்பாக மாறும் எண்ணெய் தேய்ச்சா அப்படின்லாம் பொய்யான விளம்பரங்கள் செஞ்சு நிறைய பேர் இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த இன்ஸ்டாகிராம் வழியாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது நடக்காது. ஏன்னா நான் ஒரு மருத்துவராக இருக்கிறனால என் ஆய்வில் சொல்கிறேன், இனிமேல் முடி நரைக்காது, அவ்வளோதான். நம்ம எண்ணெயை யூஸ் பண்ணால் அடுத்த முடி நரைக்காது. இது வரைக்கும் நரைச்சதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நீ ஆரம்பம் நிறைய ஆரம்பிக்கும் போதே நீங்கள் இந்த மாதிரி மூலிகை எண்ணெய், நீலி பிருங்காதி எண்ணெய் நிறைய கம்பெனிகள் செய்கிறாங்க. இன்றைக்கி நானுங்களும் செய்கிறேன். எங்கள் ஸ்ரீ வைத்யா ஹெர்பல்ஸ் சித்தா ஆயுர்வேத ஃபார்மசிலையும் இதை செய்கிறோம், எல்லாரும் செய்கிறோம். ஏன் நீங்கள் நல்ல நீலி பிருங்காதி தைலம் வாங்கி தலைக்கு தேய்ச்சிட்டு இருந்தால் தலைமுடி உதிராது, கரு வெளுக்காது. ஆனால் யாருக்காவது ஒன்று ரெண்டு முடி வெளுத்திருந்தனா அதை நிச்சயமாக மாற்ற முடியாது. ஒருவேளை இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தொடர்ந்து தேய்க்கும் பொழுது மயிர்கால்கள் இந்த சத்து பரவி பரவி உள்மருந்தாகிய அன்னபேதி செந்தூரம், அயகாந்த செந்தூரம், அப்புறம் கரிசாலை லேகியம் இந்த மாதிரிலாம் உள்ளே சாப்பிட்டு ரத்தத்திலும் நல்லா ஒரு சத்து கிடச்சி முடிக்கான சத்துக்களை கொண்டு வந்து கொடுத்து அது வெள்ளை கருப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை தொடர்ந்து இந்த ரெண்டு வகையிலையும் ஒரு சித்த மருத்துவரை பார்த்து நீங்கள் எடுத்து மருந்து எடுத்துக்கணும் அதைப்படி. ஆனால் சாதாரணமாக இந்த எண்ணெய் வாங்கி தேய்ச்சாலே உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அது போக நிறைய பேர்த்துக்கு இந்த பெண் குழந்தைகளுக்கு மட்டும் டென்த்து பரீட்சை வந்ததுன்னா பொடுகு வந்துடும், டுவெல்த்து பரீட்சை வரும்போது பொடுகு வந்துடும். நீங்கள் நிறைய அனுபவிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். நான் இங்கே இப்போ இங்கே வர்றவங்ககிட்ட இத்த பல வருஷமாக பார்த்துட்டேன். பொடுகு வந்துருச்சுன்னு வருவாங்க, என்ன டென்த்தான்னு கேட்பேன், இல்லை இன்னும் டுவெல்த்தான்னு கேட்பேன், சரியாக இருக்கும். மென்டல் டென்ஷன் ஒரிஸ் அதிகமாகும் பொழுது பொடுகு வந்துடும். அது ஒரு காரணம். ஏன்னா மூளையில் சூடு அதிகரித்து மண்டையோடும் சூடாகி வறண்டு போகுது. தோல் வறண்டா சொரியாசிஸு, ட்ரை ஸ்கின் டிசீஸ் தான் சொரியாசிஸு. அதே மாதிரி மண்டை வறண்டா பொடுகு. அந்த மாதிரி பொடுகு வந்தாலே மீண்டும் அது பரவி பரவி உடலெல்லாம் அந்த அது பரவி சொரியாசிஸாக கூட மாறிடும், உடலெல்லாம் ட்ரை ஆயிரும். அந்த ட்ரைனஸ் தான் இப்போ சொரியாசிஸு. தலையில் இருக்கிற ட்ரைனஸ்ஸு பொடுகு. அப்போது அந்த பொடுகுக்கு நம்ம வந்து சித்தர்கள் சொன்ன முடிப்படி வெட்பாலையிலிருந்து ஒரு சத்து எடுத்து, அது போக குப்பைமேனியிலிருந்து ஒரு சத்து, ஆடுதீண்டாப்பாளையிலிருந்து ஒரு சத்து எடுத்து தேங்காய் எண்ணெய் மூலமாக அந்த அதை கலந்து காய்ச்சி எடுத்து நாம் தடவும் பொழுது பொடுகு சொரியாசிஸ் ரெண்டுமே அந்த பொடுகு தைலத்தில் நல்லாயிரும். ட்ரை ஸ்கின் டிசீஸ் சரியாயிரும், பொடுகும் நல்லாயிரும். ஒரு இருநூறு மில்லி எண்ணெயை தேய்ச்சி முடிக்கும் போதே பொடுகு இருக்கிறவங்களுக்கு பொடுகு நல்லாயிருது. அடுத்து புழுவெட்டெல்லாம் இந்த மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்திட்டு இருந்தாலே புழுவெட்டு வராது. புழுவெட்டு வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு எண்ணெய் இருக்குது, புழு வெட்டு தைலம்னு ஒன்று செய்கிறோம். அது வந்து வரிக்குமட்டி காயிலிருந்து சாறு எடுத்து அதை வேப்பெண்ணெயில் காய்ச்சி அதுக்குள்ளே சில மூலிகை பொருட்களை கூட போட்டு காய்ச்சி அதை சும்மா ஒரு இருபத்தஞ்சி மில்லி முப்பது மில்லி நம்ம கொடுத்தா போதும், அது தீர்றதுக்குள்ளே புழுவெட்டு சரியாயிடும். அது ஆனால் ரொம்ப இருந்ததுன்னா நாலஞ்சு இடத்துல பரவி இருந்தால் மட்டும் நம்ம உள்மருந்தாக சிலது கொடுக்குறோம். அப்படி ஒன்று ரெண்டு இருந்தோம்னா நம்ம இந்த எண்ணெயிலே சரியாயிடும். மருந்தும் இருக்குது. ஆனால் சித்த மருத்துவத்தில் இல்லாத விஷயமே இல்லை. நீங்கள் எதுவாக இருந்தாலும் சித்த மருத்துவத்தில் எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது. எளிமையான மருந்து, பின்விளைவு இல்லாத மருந்து, மூலிகை மருந்து, சாப்பிட சுவையானது, முழுங்க சுவையானது, இப்படி நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம நிலைமை பொறுத்து நீங்கள் என்ன போதுமோ மருந்தும் வேணுமா அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அதனால் பொடுகு தைலம் தடவும் பொழுது இதெல்லாம் பொடுகு நல்லாயிரும், வறட்சி நல்லாயிரும், சொரியாசிஸ் நல்லாயிரும், நல்லா முடியும். அதனால் ஏற்பட்ட முடி இழப்பு வளர்ந்துடும். சிலருக்கு பொடுகு தைலம் ஜெயிச்சு ஒரு நாலு மாதம் கழிச்சுன்னு சொல்கிறாங்க, ஒன்று ரெண்டு முடி வெள்ளை இருந்து கருத்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அதிசயமாக சிலது நடக்கும். காரணம் என்ன, அவங்க சத்தான உணவு அதுக்கப்புறம் சாப்பிட்ருப்பாங்க, நம்ம மருந்தையும் சாப்பிட்ருப்பாங்க, கொஞ்சம் சத்து கா கா காப்பரும் வைட்டமின் ஏவும் அயனும் வைட்டமின் சியும் கிடச்சிருக்கும் உடம்புல நல்லா. இதெல்லாம் கிடச்சிருச்சுன்னா முடி நல்லா வளர்ந்துடும், சூடும் குறைஞ்சிருக்கும், நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க. சூட்டை குறைக்கிற மாதிரி நம்ம சொல்லி அனுப்புகிறோம்ல, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க வாரத்துக்கு ஒருக்கா, இல்லை வாரத்துக்கு ரெண்டு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, அந்த மாதிரி அதுக்கான எண்ணெய்களும் வச்சுருக்கிறோம் குளிக்கிறதுக்கு. முடி நல்லா உதிர்ந்துட்டு இருந்ததுன்னா முசு முசுக்கை எண்ணெய்னு ஒன்று காய்ச்சுறோம். அந்த முசு முசுக்கை எண்ணெயை புதன் சனி ஆண்கள், செவ்வாய் வெள்ளி பெண்கள் தலையில் தேய்ச்சி நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சுட்டா குளிச்சதுக்கு அடுத்த நாள்லேருந்து முடி உதிராது. முசு முசுக்கு எண்ணெயில் எல்லாரும் காய்ச்சிக்கலாம். இது வைத்தியர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த விஷயம். அதனால் சித்த மருத்துவர்கள்ட்ட முசு முசுக்கு எண்ணெய் வாங்கி தலைக்கு குளிச்சா அப்பயே கட்டுப்படும். அதுக்கப்புறம் நீலி பிரிங்காதி தேய்ச்சிட்டே இருந்தோம்னா முடி உதிராது. இந்த ரெண்டு எண்ணெயும் பயன்படுத்திக்கலாம். புழுவெட்டு வந்தால் மட்டும்தான் புழுவெட்டு எண்ணெய் வாங்கணும். ஆனால் பொடுகு இருக்கிறவங்க பொடுகு தைலம் மட்டும் வாங்கினா போதும். பொடுகு நல்லான வரையும் நீலி பிரிங்காதி தைலம் வாங்கி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய்களில் வெளிப்புற உபயோகத்திலேயே நமக்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு எண்ணெய்களும் சளி பிடிச்சவங்களுக்கு ஒரு தொந்தரவும் பண்ணாது. இது எண்ணெய் தேய்ச்சா சளி பிடிக்குதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணாது. ஏன்னா எண்ணெயை வந்து முறைப்படி மூலிகைகளை சேர்த்து காய்ச்சி இருக்கிறோம். எல்லாமே சளி நல்லா பண்ணுற மூலிகை தான் உள்ளே இருக்குது. அதனால் தலையில் தேய்க்கும் போதே சளி தும்மலுக்கெல்லாம் வந்து கூடாமல் பார்த்துக்கும். அதுக்கான உள்மருந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சித்தாவில் நிறைய சொல்லியிருக்காங்க சித்தர்கள், நம்ம சாப்பிட்டுக்கலாம். தூதுவளை, முசு முசுக்கை, ஆடாதோடை, கண்டங்கத்திரி, துளசி, இந்த மாதிரி சித்திரத்தை இப்படி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆடாதோடை அதிமதுரம், அரிசி பித்தி, அரிசி திப்பிலி, தாளிச்சபத்திரி, இந்த காம்பினேஷன். அதில் தான் இந்த ஆடாதோட மணப்பாகு செஞ்சுருக்கிறோம். இது வந்து சளி இருமலுக்கான மிகப்பெரிய மாமருந்து. தமிழகம் முழுவதும் எல்லா நிறுவனங்களும் இதை காய்ச்சுறாங்க, எல்லாரும் கொடுக்குறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. பொதுவாக ஆடாதோடைய மணப்பாகு அப்படிங்கிறது நம்ம ரெண்டு வயசு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். சிறு குழந்தைகளுக்கு வந்து நம்ம பத்து சொட்டு பத்து சொட்டு காலை மதியம் மாலையில் கொடுத்துட்டு இருந்தோம்னா சளி இருமல் உள்ள கட்டி இருக்கிற கபமெல்லாம் வெளியே வந்துடும். ஏன்னா அவங்களும் பயன்படுத்துகிற அளவு பக்குவமாக நம்ம காய்ச்சுறோம். இதில் தேன் இருக்குது, ஆடாதோடை இருக்குது, சர்க்கரை சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தி தான் அது கெடாமலும் சுவையாகவும் சாப்பிட்றது நம்ம பண்ணுறோம். ஆடாதோடைய என்னுடைய கஷாயம் இருக்குது. ஆடாதோட இலை சாறு எடுக்கிறது இல்லை, அதை கஷாயமாக வச்சு முழு சத்தையும் எடுத்துடுறோம். அப்போ அந்த இலையை வீசிடுறோம். அப்போ அந்த ஆடாதோடைய மணப்பாகு சளி இருமலுக்கு மிகச்சிறந்த மருந்து. அதே சமயம் உடலில் எங்கு இரத்தப்போக்கு இருக்குதோ உள்ளுறுப்புகளில் அதெல்லாம் நிறுத்திடும். இப்போ இருமுனா ரத்தம் வருது, கல்லீரலிருந்து ரத்தம் வருது, வயிற்றுலேருந்து ரத்தம் வருது, நுரையீரலிருந்து ரத்தம் வெளியே வருதுன்னா நீங்கள் ஆடாதோட மணப்பாகு குடிச்சா போதும், நல்லாயிரும். அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆடாதோட செடி இருந்துன்னா நான் பத்து இலையை பிடிச்சி நீங்கள் ஒரு ரெண்டு மிளகு ரெண்டு சீரகத்தை போட்டு கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா அந்த ரத்த இருமல் நின்றும். ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. ஆடாதோட சாறும் தேனும் கலந்து குடித்தா இந்த ரத்தப்போக்கு பெண்களுக்கு பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க, மென்சஸ் டைமில் ரத்தப்போக்கு. ஆடாதோடைய சாறு ஒரு ப பத்து மில்லி எடுத்து அதே அளவு தேன் கலந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை குடித்தா ஒரு மூணு நாளுக்குள்ளே ரத்தப்போக்கு நிற்கும். அந்த மாதிரி ரத்தப்போக்கை கட்டுப்படுத்துறதுக்கும் ஆடாதோட இதுவும், கபத்தை வெளியெடுக்கிறதுக்கும் ஆடாதோட இதுவும், குழந்தைகளுக்குள்ள அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ணுறதுக்கும் ஆடாதோடைய உதவும். அப்போது அந்த ஒரு ஆடாதோடைய மணப்பாக குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ரத்தம் வெளியேறுதல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா குணமாயிரும், விரைவில் குணமாயிரும், அதிக செலவில்லாதது, பின் பின்விளைவு இல்லாதது. அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி எல்லோரும் நல்லா இருந்துக்குங்க.
இந்த ப எண்ணெய்களையும் இது மாதிரி மூலிகை எண்ணெய்களை வாங்குங்க. தவறாக வந்து அதாவது மருத்துவரே அல்லாத சிலர் எதை எதையோ போட்டு எப்படி காய்ச்சறதுன்னு தெரியாமல் பல பொருட்களை தட்டத்தில் வச்சுட்டு எல்லாத்தையும் எண்ணெய்க்குள்ளே போட்டு காய்ச்சி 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 என்னோட எண்ணெய் நல்லா இருக்குது, ஏன் முடி வளர்ந்துருச்சு, எங்கள் அம்மா முடி வளர்ந்துருச்சுன்னு பொய்யா விளம்பரம் பண்ணி அது ஒரு மருத்துவரே அல்லாதவங்க லைசன்ஸ் இல்லாமல் நிறைய பண்ணிட்டு, நாங்கள்லாம் பர்மசி லைசன்ஸ் எடுத்து தான் இதை தயாரித்து கடைகளுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறாங்க. இன்றைக்கி இன்ஸ்டாகிராம் பிஸ்னஸ்ங்கிறது நிறைய ஆகிப்போச்சு. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நிறைய ஹேர் ஆயில் காய்ச்சிட்டு இருக்காங்க. எப்படி அது சரின்னு எங்களுக்கு புரியல. ஏன்னா மருத்துவம் ப படித்த எங்களால் அதை ஏற்றுக்க முடியல. நீங்கள் நல்லா இருந்துன்னா பயன்படுத்துங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் சும்மா எடுத்து மூலிகைகளை பிடிச்சி அப்படியே அதை கஷாயமாக்காமல் சாறு எடுக்காமல் எதையாவது வலிச்சு வலிச்சு வெந்தயத்துலேருந்து எல்லாத்தையும் எண்ணெய்க்குள்ளே போட்டால் அது எப்படி சத்தை எண்ணெய் எடுத்துக்கும்? அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதை தவிர்த்து நீங்கள் எஸ்கேஎம், இம்காக்ஸு, இல்லை எங்களுடைய எங்களுடைய ஸ்ரீவித்யா ஃபார்மசி, ஏவிஎம் ஹெர்பல்ஸு, இந்த மாதிரி ப பல மருத்துவ நிறுவனங்கள் தமிழ் மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக தமிழ்நாட்டில் நல்ல முறையாக சித்தர்கள் சொன்ன முறைப்படி எண்ணெய்களை காய்ச்சி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் அந்த நிறுவனங்களின் எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்தி நலமடைங்க. பல விளம்பரங்களை பார்த்து ஏமாறாதீங்க. ஆனால் நீங்கள் மனை நாம் நல்லா இருக்கிற சித்தர்கள் சொன்னாங்க, நம்ம மக்கள் நல்லா இருக்குன்னு நாங்கள் சித்த மருத்துவர்கள் செய்கிறோம். அதை முறைப்படி லைசன்ஸ் எடுத்து பக்குவமாக எப்படி செய்யணுமோ அப்படி செய்கிறோம். அதனால் இதை பயன்படுத்தி எல்லாரும் நலமடைங்க. நன்றி.
என்ன நேயர்களே, ரொம்ப அற்புதமான பதிவு. அதாவது சளி ஏன் வருது, அந்த கோழையாக வருது, வீசிங்கியாக வருது, சரி அது வந்தால் ஏன் முடி கொட்டுது, உடல் உஷ்ணம் ஏன் ஆகுது, அதனால் ஏன் முடி கொட்டுது, அதனால் ஏன் புழு வெட்டு வருது, புது வெட்டுக்கான தீர்வு, முடி கொட்டுறதுக்கான தீர்வு, பொடுகுக்கான தீர்வு, தனித்தனி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு பதிவாக இருந்துச்சு இல்லையா? இதெல்லாம் தேவைன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றிப்பா.